வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயுடைய அரசியல் நிலைமை, அரசியல் களத்தில் அவர் அடுத்து என்னவாக போகிறார் அப்படிங்கிறத நேற்றைய வீடியோ ஒன்றத்துல நான் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது சிபிஐ விசாரணை அப்படிங்கிற ஒரே ஒரு மூவ், மத்திய பாஜக அரசு விஜயை சிபிஐ மூலம் விசாரிப்பதற்கு இரண்டு சம்மன்கள் அனுப்பிச்சாங்க, அவ்வளவுதான். அந்த இரண்டு சம்மன்களுக்கு பிறகு விஜயை நோக்கி வரவேண்டிய அல்லது வரவிருந்த அத்தனை கட்சிகளும் வந்து சிட்டா பறந்துட்டாங்க. காரணம் என்னன்னா, அடுத்தடுத்து விஜய் எதிர்நோக்க போகிற சிக்கல் எப்படிப்பட்டது, அதுல சிக்கனா நம்ம என்ன என்ன ஆகும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிஞ்சிருந்தது. ஏன்னா இப்போ விஜய் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி விசாரணை வளையத்துல மாட்டிக்கிட்டு அல்லது இந்த பட விவகாரத்துல வெளிவர முடியாம தொடர்ச்சியாக சிக்கலை சந்திக்கும் போது அதிலேயே அவரது கவனம் முழுசா இருக்குமே தவிர அரசியலில் அவரால் கவனம் செலுத்த முடியாது. அப்போ அவரை நம்பி போகிற கட்சிகள் என்ன ஆகும், அவர்களுக்கு விஜயால எந்த பலனும் இல்லாமல் போகும். இவங்க தான் அவருக்கு உதவ வேண்டிய ஒரு நிலை வரும். அதனால இதையெல்லாம் முன்கணித்து சரியான முடிவை அரசியல் கட்சியில் எடுத்து அவங்களுக்கு எங்க தேவையோ அந்த இடத்துல போய் அவங்க சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ அரசியல் அரசியல் களத்தில் ஒரு அனாதையாக தனித்து விடப்பட்டிருக்கிறார் விஜய் அப்படிங்கிறது தான் நிலைமை. இதை வந்து நான் நேற்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கு, அதாவது நேற்று மாலையிலிருந்து இப்போ வரைக்கும் பல சேனல்கள், பல யூடியூப் சேனல்கள்ல அல்லது விவாதங்கள்ல இதே பொருளை வைத்து பலரும் விவாதிக்கிறத பார்க்க முடியும். அதாவது இதை நான் சொல்லிட்டேன், அதனாலதான் அவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படி நான் கிளைம் பண்ணிக்க விரும்பல. எல்லோருக்குமே வந்து அது புரிந்த விஷயம், தெரிந்தது, அதனால அதை பேசுறாங்கன்றதுக்கு சொல்றதுக்கு இதை நான் குறிப்பிடுறேன். இப்போ விஜய் இப்படி ஒரு நிலைக்கு வருவதற்கு யார் காரணம்? இந்த கரூர் ஸ்டாம்பீடுங்கிறது ஒரு முக்கிய காரணம். அந்த நாற்பத்தோரு பேர் செத்தது முக்கிய காரணம். அந்த சாவு வந்து சும்மா விடாது விஜய அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனா இதையெல்லாம் தாண்டி மனித தவறுகள் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, கூடவே இருந்து குழி பறிக்கிற அல்லது கூடவே இருக்கிற ஒரு சனிய மாதிரி இருக்கிற சில நபர்களால வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும். அரசியலில் முற்றிலும் புதியவர் விஜய். அவருக்கு வந்து இந்த அரசியலில் இருக்கிற அந்த சுழல்கள், சூழ்ச்சிகள் இதெல்லாம் வந்து தெரியுமா அப்படிங்கிற சந்தேகம்தான். இந்த விஜயை கொண்டு போய் படுபாதாளத்தை தள்ளிவிட்ட பெருமை யாருக்கு சேருன்னா, முதல் நபர் அதுல ஆதவ அர்ஜுனா. இந்த ஆள் வந்து விஜய்க்கு பிரெயின் வாஷ் பண்ணது எப்ப தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பிரெயின் வாஷ் பண்றான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் ஆரம்பத்திலிருந்தே, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கழகத்தை முதல்ல ஆரம்பிக்கிறான். ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும், அதிக எம்எல்ஏக்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கிட்ட போராடி வாங்கணும், திமுகவை வந்து திமுகவுக்கு அடிமையா விடுதலை சிறுத்தைகள் போயிட்டு இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு அந்த கழகத்தை ஆரம்பிக்கிறா. திமுக கடும் கோபமடையுது. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனை நேரடியாகவே கூப்பிட்டு வந்து இதை நீங்க அடக்குவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனடியாக திருமாவளவன் அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து நீக்கிறாங்க. இந்த நீக்கு இந்த கழகத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பே வந்து விஜய் கிட்ட அவன் பேரத்தை வந்து ஆரம்பிச்சிட்டான். நான் வந்து உங்க கட்சிக்கு வந்துடுறேன், எனக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, இந்த பணபலம் இருக்கு, இப்படி எல்லாம் செய்யலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து மூளை செலவை செய்த நபர் வந்து ஆதவ் அர்ஜுனா தான். இப்படி மெல்ல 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 விஜயை வந்து விஜய்க்கு மிக நெருக்கமான ஒரு நபராக மாறி, விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா செலவு பண்றவன் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்காக செலவு பண்றவன், அவருக்காக கை காசை இறக்குறான் பாருங்க, அவனை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் வந்து ஆதவ் அர்ஜுனாவை சேர்த்துக்கிட்டாப்புல தனது பணத்தை அல்லது தனக்கு அந்த இருக்கிற அந்த ஒரு வட்டம் இதையெல்லாம் வந்து காட்டி வந்து உள்ள வந்த ஆதவ் அர்ஜுனா தவறான வழிகாட்டுதல்களை விஜய்க்கு வந்து காட்டினதா நிறைய பேர் வந்து சொல்றாங்க. நம்ம விசாரிச்ச வரைக்கும் கூட வந்து இந்த சிக்கலுக்கு முழு காரணம் ஆதவ் அர்ஜுனா தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உள்ள வந்தவன் சும்மா இல்லாம இந்த கரூர் சம்பவத்தில் முழுக்க முழுக்க விஜயை தவறாக வழிநடத்திய பெருமை ஆதவ் அர்ஜுனாவையும் அந்த இன்னொரு நபர் பல கட்சி தாவன நபர் இருக்கான அந்த நபரையும் சாரும் அப்படிங்கிறாங்க. இவங்க தான் வந்து விஜய்க்கு தவறான யோசனைகளை சொன்னவங்க. போலீசாரினுடைய எந்த அறிவுரையையும் நீங்க கேட்க தேவையில்ல, நீங்க நாங்க சொல்றதை நீங்க செய்யுங்க, நம்ம நம்ம என்ன பிளான் பண்ணோமோ அப்படித்தான் செய்யணும், யார் செத்தாலையும் கவலை இல்லை கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸை அங்கே கொண்டு போனது எல்லாமே வந்து இவர்கள் தாங்கிறது அந்த சிபிஐ விசாரணையில முழுசா தெரிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னையே இந்த விஜயை கொண்டு போய் டெல்லியில சிபிஐல சிக்க வச்சு இப்போ அடுத்தடுத்த ஏஜென்சிகள் விசாரிக்கும், விஜய் வந்து சிக்கி சின்ன பண்ணமாவாருன்ற நிலைமை வந்தது இல்லையா? அதற்கும் ஆதவ் அர்ஜுனா தான் காரணம். காரணம், இங்கேயே முடிய வேண்டிய விசாரணை இது. அதாவது சிறப்பு புலனாய்வு குழு ஒரு பக்கம், அதே போல தனிநபர் விசாரணை கமிஷன், ரெண்டு தான் வந்து தமிழ்நாடு அரசு போட்டுச்சு. இது ரெண்டுமே தமிழ்நாட்டிலேயே நடக்க போகிற விசாரணைகள். ஒன்று கரூர்ல நடந்திருக்கலாம் அல்லது சென்னையில நடந்திருக்கலாம். சிறப்பு புலனாய்வு குழு வந்து சென்னையில வச்சு விசாரி விசாரிச்சிருக்கலாம். தனிநபர் ஆணையமும் சென்னையிலேயே வச்சு விசாரிச்சிருக்கோம். இந்த இங்கெல்லாம் விசாரணை நடந்தா நீங்க மாட்டிப்பீங்க, திமுக அரசு உங்களை சும்மா விடாது, உள்ள உள்ள ஜெயிலில் போட்டுருவாங்க, உங்க அரசியல் வாழ்க்கையை அஸ்தமிச்சிடும் அப்படின்ற யோசனையை ஆதவ் அர்ஜுனா தான் கொடுத்துருக்காங்க. நான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க ஜி, அடுத்து என்ன நடக்குது பாருங்க, இவங்களை அத்தனை பேர் விரட்டிடுவோம், யாருமே உங்களை கிட்ட நெருங்க முடியாது, உங்க வீட்டு பக்கமே வர முடியாது, தொட்டு பார், இப்படியெல்லாம் சவால் விட்டான் பார்த்தீங்களா? அதையெல்லாம் விஜய் கிட்டேயே சொல்லித்தான் அவன் டெல்லிக்கு போய் விஜயை மொத்தமாக கொண்டு போய் அடமானம் வச்சிட்டான்.
அப்படி அங்க மாட்டினது வந்து நம்ம சிக்கனது வந்து அவங்க இல்லை நம்ம தான்ன்றது தெரியாமையே விஜய் வந்து இது எல்லாத்துக்கும் வந்து அவன் ஆமாசாமி போட்டதனுடைய விளைவு ஆதவ் அர்ஜுனா என்னென்னலாம் தவறுகள் செய்யக்கூடாதோ அது மொத்தத்தையும் செய்து மொத்தத்துக்குமே விஜய் தான் காரணம்னு சொல்லி விஜய் கொண்டு போய் அங்க வசமா சிக்க வச்சுட்டான். இப்ப இந்த சிபிஐ விசாரணை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தை வச்சு அத்தனை கட்சிகளும் ஓடி போயிடுச்சு இல்லையா? அவங்க அத்தனை பேருக்குமே தெரியும் இந்த தவறுகளுக்கெல்லாம் காரணம் அந்த ஆதவ் அர்ஜுனாவும் அந்த சிடிஆர் நிர்மல்குமார் அப்படிங்கிற அந்த நபரும் தான். இந்த ரெண்டு பேரும் தான் வந்து கொண்டு போய் விஜயை இப்படி ஒரு பேராபத்தில் மாட்டி விட்டுருக்காங்க. இனி விஜய் வந்து எந்திரிக்கிறது கஷ்டம். இப்ப விஜய் முன்னாடி என்ன ஆப்ஷன் இருக்கு இந்த தேர்தலில் யோசிச்சு பாருங்க. ஒண்ணு, பிஜேபி மட்டும் போய் சரண்டர் ஆகணும். இப்ப ஆல்மோஸ்ட் வந்து சரண்டர் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா எந்த கட்சியும் இவங்க இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற அந்த ஒரு தவறு இருக்கு பாருங்க, அதை சொல்லி கொடுத்தவனா யாருன்னா இந்த ஆதவ் அர்ஜுனா தான். ஏன்னா இவன் தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கான். விடுதலை சிறுத்தைகள் சொல்லி பார்த்தா அவன் கேட்கல. இப்போ விஜய்க்கு வந்து நீங்க இதை சொன்னீங்கன்னா முக்கியமான கட்சிகள்லாம் சிட்டா பறந்து வந்து உங்ககிட்ட ஒட்டிக்குவாங்க. முக்கியமா விடுதலை சிறுத்தைகள் வந்துடும், காங்கிரஸ் வந்துடும், கம்யூனிஸ்டுகள் எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு வந்துருவாங்க. நீங்க வந்து இதை வெளிப்படையா சொல்லுங்க அப்படின்னு சொன்னது அவன் தான். ஸோ ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு விஜய் அதனால தான் வந்து அறிவிச்சான். இந்த அறிவிச்ச உடனே அத்தனை பேர் வந்துருவாங்க, ஒரு ஆண்டுக்கு முன்கூட்டியே வந்து நம்மளோட கூட்டணியில இணைவாங்க, நம்ம வந்து இவர்கள் தயவு இவர்கள் பலத்தோடு வந்து பெரிய அளவுக்கு நம்ம ஓட்டுக்களை வாங்கிவிட முடியும் அப்படின்னு பெரிய அளவுக்கு நம்புனதா நம்பினா விஜய். ஆனால் நடந்தது நேர்மாறா போயிடுச்சு. எவ்வளவோ காத்திருந்தும் எத்தனையோ அழைப்புகள் விடுத்தும் எந்த கட்சியுமே வந்து விஜய் மதிக்கல. விஜய் ஒரு பொருட்டாவே வந்து நினைக்கல. இவங்கிட்ட போனா நமக்கு எந்த ஆதாயமும் கிடையாது, நம்ம நம்மளாலதான் வந்து அவனுக்கு ஆதாயம் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் சிறிய கட்சிகள், நீங்க இப்போ பெரிய காங்கிரஸ் மாதிரி கட்சிகள் வந்து அவங்க ஏதோ அவங்களுடைய அரிப்பை தீர்த்துக்க கண்டதையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா திமுக கிட்ட அவங்களுக்கு பல உரசல்கள் இருக்கு. இப்போ திருச்சி வேலுசாமிக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்றாங்களேன்ற கோபம் இருக்கு. அதே போல வருண் சக்கரவர்த்தி எம்பி சீட் கொடுக்கலன்ற கோபம் இருக்கு. இல்லை மாணிக்கம் தாகூருக்கு வந்து நம்ம ரொம்ப கம்மியான வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சோம், மட்டும்தான் தோத்துருப்போம், இதுக்கு நம்ம திமுக காரங்க சரியா ஒத்துழைப்பு தரல அப்படின்ற ஒரு அவனுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கு. ஆனால் உண்மையில திமுகவோட சப்போர்ட் இல்லைன்னாக்கா வந்து விஜயகாந்த் பையன்கிட்ட வந்து மண்டி போட்டிருப்பாங்க இந்த மாணிக்கம் தாகூர். அது அந்த அளவுக்கு புரியல. ஸோ இப்படி வந்து சிலர் அவர்களுடைய தனிப்பட்ட அந்த அரிப்புகளுக்காக வந்து திமுகவுக்கு எதிராக எப்படியாவது வந்து காங்கிரஸை பிரித்து கூட்டின்னு போயிட்டு விஜய் கிட்ட சேர்த்து விட்டுறணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கல யதார்த்தம் தெரியும் டெல்லி மேலிடத்துக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் நிலவரத்தை வந்து மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டு அரசியல் நிலவரத்தை ஓரளவுக்கு புரிஞ்சவங்க டெல்லி தலைமை. அதனால் வந்து அவங்க இவங்களுடைய எந்த ஒரு பேச்சையும் வந்து அவங்க கேட்கல. அமைதியாக நீங்கள் அமைதியாக இருங்கப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜயுடைய கூட்டணி, விஜய் கூட கூட்டணிங்கிறத அப்படியே வந்து அவங்க கிடப்புல போட்டாங்க. ஸோ அதுவும் போ நடக்கலை. இன்னும் இப்படி பல கட்சிகள் அவங்க பக் அந்த பக்கம் போகலாமா வேணாமான்னு ஊசலாட்டத்தில் இருந்தவங்க யாருமே வந்து அங்கே போகாமல் அவரவர்கள் இப்போதைக்கு என்ன வேணுமோ அது நம்ம அந்த கட்சியில் போய் சேர்ந்துக்கலாம், இந்த தேர்தலை நம்ம சேஃபாக சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில் அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ விஜய் வந்து தனிச்சு நிற்கிறார். இப்போ என்ன பண்ணணும்? ஒன்று, பாஜக இன்னமும் வா வான்னு தான் கூப்பிடுறாங்க, அதிமுக இப்போதும் வா வான்னு கூப்பிடுறாங்க. போனால் ஒரு முப்பது சீட்லேருந்து நாற்பது சீட்டு வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேபி துணை முதல்வர் பதவி கூட கொடுக்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விஜய் இந்த தேர்தலோட அழிஞ்சு போயிடுவார். ஏன்னா தனித்தன்மைன்னு ஒன்றும் கிடையாது. எல்லோரும் சொன்ன அந்த குற்றச்சாட்டு, இது பாஜகவின் பி டீம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு, அது வலுவாக நிரூபணமாகும். அதனால இதுதான் முதல் ஆப்ஷன் விஜய்க்கு இருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணியில சேர்ந்து அவங்க வெற்றிக்கு பாடுபடணும். ஜெயிச்சாங்கன்னா பரவாயில்ல. அப்புறம் இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றதை ஏன் விஜய் யாருமே நம்பல அப்படின்னு சொன்னா, உனக்கு அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஆட்சியை நீ அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? உங்ககிட்ட ஆட்சி இருந்தா தானே நான் பங்கிட்டு கொடுப்பேன். நீயே வந்து இப்பதான் முதல்ல வர, நீ யாருன்னே தெரியாது, நீ எவ்வளவு பேர் ஓட்டு போடுவான்னு தெரியாது, ஜெயிப்பியா மாட்டியான்னு கூட தெரியாது, உன் தொகுதியில் நீயே ஜெயிப்பியா அதுவே சந்தேகம்னும் போது உன்னை நம்பி எப்படி வந்து அதிகாரத்தில் பங்குன்னு வருவாங்க? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இல்லையா? அதுதான் முதல் இதுலயே அடிபட்டு போனது அதுதான். ஸோ முதல் ஆப்ஷன் பாஜக அதிமுக ஒரு துணை முதல்வர் பதவி. ரெண்டாவது ஆப்ஷன், இவர் வந்து தனித்து நிற்கணும், தனிச்சு போட்டியிடணும். யாரும் வரல பரவாயில்ல, இந்த தேர்தலில் என் பலம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும், தனிச்சு போட்டி. தனிச்சு போட்டின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையோ வேட்பாளர்களை நிப்பாட்டணும். அவர்களுக்கு செலவு செலவுக்கு காசு கொடுக்கணும், அல்லது செலவழிக்கிற வல்லமை கொண்டவர்கள் அந்த வேட்பாளர்களாக இருக்கணும். அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா விஜய்க்கு இப்போ வரைக்கும் தான் எந்த தொகுதியில போட்டியிட போறோம் அதுவே தெரியாது. அதே போல யார் யார வேட்பாளரை நிப்பாட்ட போறோம் அதுவும் தெரியாது. எந்தெந்த தொகுதியில யார் வந்து வலுவான நபராக இருக்காங்க அதுவும் தெரியாது. இதெல்லாம் யாருக்கு தெரியும்? காசு கொடுத்து போஸ்டிங் போட்ட புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியும். அதே போல இப்போ வேட்பாளர்களா தேர்வு பண்ற எல்லாரும் எனக்கு இப்போ ஒரு கோடி ரூபாய் கொடுங்க, குறைந்தது ஒரு கோடி ரூபாய், தலா ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும் புஸ்ஸி ஆனந்துக்கு. அப்பதான் வந்து சீட்டு. ஏன்னா அந்த குழுவுல புஸ்ஸி ஆனந்த் தான் தலைவர். அந்த வேட்பாளர்களை தேர்வு செய்கிற குழுவிலே புஸ்ஸி ஆனந்த் தான் முக்கியமான நபர். மற்றவங்கெல்லாம் அவருக்கு அப்புறம் தான். கே எஸ் செங்கோட்டையன் எல்லாம் அதுக்கு கீழே, ஆதவர்ஜுனா கீழே தான். அப்படி ஒரு நிலைமை இருக்கு. அதனால தனித்து போட்டியிட்டால் இவ்வளவு செலவாகும், இவ்வளோ பேரை தேர்வு பண்ணணும், இவங்கெல்லாம் யார் என்னன்னு தெரியணும், இவங்கெல்லாம் டெபாசிட்டாவது வாங்குவாங்களான்னு தெரியணும், இதெல்லாம் வந்து அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்னு தெரியல. இது ரெண்டாவது ஆப்ஷன்.
மூணாவது ஆப்ஷன், பெஸ்ட் ஆப்ஷன், விஜய்க்கு மிகச்சிறந்த ஆப்ஷன், கட்சியை கலைச்சிடணும். போதும் அரசியல், நான் திரும்ப படம் நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இதுதான் அவர் முன் இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷன், மூன்றாவது ஆப்ஷன். ஏன் விஜய் அரசியலை விட்டு ஓடணுங்கிறதுல இவ்வளோ உறுதியா இருக்கீங்க, அப்படி என்ன விஜய் மேல காண்டு அப்படின்னா, எனக்கு எந்த காண்டும் கிடையாது. ஆனா விஜய் வர்றதுனால இந்த தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கும். எதுவுமே தெரியாத ஒரு தற்கூரி இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வலுவா கால் ஊன்றான். இந்த தேர்தலில் ஜெயிக்க மாட்டான், அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்த தேர்தல்லையே அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிடத்தக்க அரசியல் சக்தியா வருவான். ஒருவேளை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு தேர்தலில் கணிசமான வெற்றி கிடைக்குதுன்னே வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு நபர் தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டு அந்த அதிகாரத்தை கையில் எடுத்தா இந்த தமிழ்நாட்டினுடைய வளங்கள் அனைத்தும் சுரண்டப்படும். இந்த மொத்தமா தமிழ்நாட்டை மொத்தமா வந்து வித்துட்டு போயிடுவாங்க கார்பரேட்டுகளுக்கும் இன்னும் சுயநல அந்த அரசியல்வாதிகளும் சேர்ந்து வந்து தமிழ்நாடு இப்போது எந்த அளவுக்கு உன்னதமான நிலையில் இருக்கோ அதிலிருந்து சரசரன்னு கீழே இறக்கி ஒரு ஐம்பது வருஷம் பின்னோக்கி தள்ளி விட்டு போயிடுவாங்க. பிற்போக்கு சக்திகள் ஆதிக்கம் செலுத்துவாங்க. விஜய்க்கு அப்போதும் கூட பெரிய அரசியல் புரிதல் இருக்காது. ஏன்னா அந்த அரசியலுங்கிறதெல்லாம் வந்து அது கொஞ்சமாவது வந்து அடிப்படையில் அந்த அறிவு இருக்கணும். கத்துக்கிற விஷயம் இல்லை, அது அடிப்படை அறிவு கொஞ்சமாவது இருக்கணும். அப்புறம் தான் கத்துக்கிறது, அனுபவம், அதெல்லாம். இப்படியெல்லாம் எதுவுமே இல்லாத ஒரு தற்குறியாக தான் விஜய். ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி மூணு வயசாகுது. இந்த ஐம்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் புதுசாக என்ன கத்துக்க முடியும்? அதனால விஜய் எப்போது வந்தாலும் அது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால எந்த தேர்தலாக இருந்தாலுமே விஜய் தேவையில்லை, வேண்டாத ஒரு அணி தான். அப்ப இங்க உதயநிதி ஸ்டாலின் மட்டுமே இருக்கணுமா அல்லது அதிமுக மட்டுமே இருக்கணுமான்னா, வேறு உண்மையிலேயே நல்ல மாற்று, நல்ல சிந்தனையோட எந்த விதமான ஒரு சதி பின்னணியும் இல்லாமல் நல்ல மாதிரியே வருவான். ஆனா பின்னாடி இருந்து ஒரு மதவாத சக்தியோ அல்லது பிற்போக்கு சக்தியோ அவனை இயக்கும். அந்த மாதிரியான பின்புலமெல்லாம் இல்லாம ஒரு ஆனஸ்டான ஒரு மனிதனாக, திரும்ப சொல்ற ஆனஸ்டான ஒரு மனிதனாக, Rajinikanth ஐ போன்ற ஆனஸ்டான மனிதனாக, Rajinikanth பின்னாடி இப்ப யாருமே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். யாராவது அப்படி இருக்காங்க அல்லது இருக்காங்கன்னு மக்கள் நினைக்க கூடாதுங்கிறதுனாலதான் அவர் அரசியலுக்கே வரமாட்டேங்கிறார். ரஜினியின் பின்பா பின்னால் இருந்து அவரை இயக்குவது யார்? பாஜக, குருமூர்த்தி. இன்னும் இப்படி பிற்போக்கு சக்திகள் Rajinikanth இயக்குகின்றன. அப்படிதான் வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து அவர் கட்டமைச்சார் அரசியல். இதை வந்து அவர் பலமுறை சொல்லிட்டாரு. திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூச பாக்குறாங்க, திருவள்ளுவரும் அதில் சிக்க மாட்டாரு, இந்த Rajinikanth உம் சிக்க மாட்டான் அப்படின்னு வெளிப்படையா சொன்னார். இதை விட முக்கியம், ரஜினியுடன் மிக நெருங்கி பழகிய அரசியல் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னாரு, ரஜினியை எப்படியாவது தங்கள் கைப்பாவையாக ஆக்கி தமிழ்நாட்டு அரசியலை தங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்து கொண்டு வந்து விட வேண்டும் என்பது பாஜகவின் மிக நீண்ட கால ஒரு முயற்சி, நீண்ட கால ஒரு திட்டம். அந்த திட்டத்துக்கு Rajinikanth ஆரம்பம் முதலே வந்து ஒத்துக்கல. அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி அவரை முழுமையாக தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அவரை முகமாக வைத்து ஒரு அரசியல் செய்து அவரை முதல்வராக்கி அதிகாரத்தை ருசி பார்க்க வேண்டும் என்பது பாஜகவின் பெருங்கனவாக இருந்தது. அந்த கனவை தகர்த்து விட்டார் Rajinikanth. அதற்காகவே வந்து அவருக்கு நான் நன்றி சொல்வேன் அப்படின்ட்டு திருமாவளவன் பகிரங்கமா சொன்னாருங்க. அது இப்போதும் அந்த வலையொலி நீங்க பார்க்கலாம் யூடியூப் தளங்கள்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான மனிதர் Rajinikanth. பல பேர் வந்து திரும்ப திரும்ப ரஜினியை கொச்சைப்படுத்துகிறார்கள் அல்லது அவர் மீது உள்ள தனிப்பட்ட காழ்ப்பின் காரணமாக அவரை வந்து தங்கள் வாய்க்கு வந்தபடி பேசுகிற சில ஜென்மங்கள்லாம் இருக்காங்க. ஆனால் Rajinikanth வந்து நேர்மையான மனிதர். அவர் திரும்ப திரும்ப சொன்னது, சோத்துக்கு வழி இல்லாம இருந்த காலத்திலேயே நான் ஒரு பொய் சொன்னது கிடையாது, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு எப்போதும் வந்ததில்லை. இன்னைக்கு ஏழு தலைமுறைக்கும் நான் சொத்து சேர்த்துட்டேன், என்னுடைய ஏழாவது தலைமுறை கூட வந்து வசதியா இருக்கிற அளவுக்கு நான் சொத்து சேர்த்திருக்கேன். இன்னைக்கு நான் பொய் சொல்லணுமா, எனக்கு அதுக்கான அவசியம் இருக்கா அப்படின்னு Rajinikanth கேட்டார். நான் ஏன் Rajinikanth ஐ இந்த அளவுக்கு நான் உயர்த்தி பிடிக்கிறேன்னா, இந்த வார்த்தைகளில் இருக்கிற நேர்மை, சத்தியம், ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அவருடைய அனுபவ பாடம், அவர் உள்ளத்திலிருந்து நேர்மையாக வருகிற வார்த்தைகள். அதனால தான் Rajinikanth மாதிரியான நேர்மையான ஒரு மனிதர் வந்தா அதுதான் சிறந்த மாற்றா இருக்கும். அதை வந்து வரவேற்கத்தக்க மாற்றாக ஏற்றுக்கொள்ளலாமே தவிர இந்த மாதிரி தற்கூரி பயல்கள் எல்லாம் ஒரு மாற்றுன்னு நம்பி இவங்களே எவ்வளவு காலத்துக்கு இருக்கிறது, இவன் வரட்டும், இவங்களே எவ்வளவு காலத்துக்கு கொள்ளடிக்கிறது, அவன் வந்து இன்னும் ஒரு நாலு மடங்கு கொள்ளடிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு இணையானது. நான் இவங்க கொள்ளடிக்கிறாங்கன்னு நான் சொல்லலை, பொதுவாக மக்கள் பேசுகிற ஒரு கூற்று இது. இப்படி சிலர்லாம் பேசுவாங்க. அதனால இது வந்து தவறான ஒரு கண்ணோட்டம். புதுசா அவன் வரான், விட்டுருவான், எல்லாத்தையும் தூக்கி அவன் கையில கொடுத்துருவான் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது. அப்படி விஜய் ஒரு சக்தியாக வர வேண்டிய அவசியம் இல்லை எந்த காலத்திலுமே. விஜய் முன் இருக்கிற மூன்று வழிகள் வந்து இவ்வளவுதான். இதுக்கு பிறகு திரும்ப திரும்ப வந்து நம்ம விஜயை ஒரு சக்தியா நினைச்சு அவரை வந்து அரசியலில் உயர்த்துவதற்கு செய்வதெல்லாம் வந்து வீண் விரயம்.